Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? கேரட் மில்க் ஷேக் தான் ரெடி பண்ண போகிறோம். ஹெல்த்தியாகவும் உடம்புக்கு நல்லது. இந்த Summer இல் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் குடிக்கலாம். இதுக்கு வந்து நான் பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் விதைகளை நீக்கி இது எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பாதாம், ஆறு முந்திரி, சர்க்கரை ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன், கேரட் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். பால் அரை லிட்டர் நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். குக்கரில் நம்ம கேரட்டை வேக போட போகிறோம். நான் இந்த மாதிரி தோல்லாம் சீவி எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய் இதிலே சேர்த்துருக்கேன். இந்த கேரட்டை சேர்த்திக்கோங்க. பெருசு பெருசாகவும் போடலாம், நான் பொடி பொடியாக சீக்கிரம் வெந்துருன்றதுக்காக பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இது கூட அந்த விதைகளை நீக்க அஞ்சு பேரிச்சம்பழம் அதை சேர்த்திக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி கூட நீங்கள் சேர்த்தி வேக வைக்கலாம், இல்லை பால் கூட சேர்த்தி வேக வைக்கலாம். நம்ம அரைக்கும் போது பால் தான் சேர்த்த போகிறோம், அதனால் நம்ம இதில் தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், இது வந்து ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கேரட் வேகணுங்க. இப்போ இதுக்கு மூடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நாலு விசில் வரட்டும், பார்க்கலாம். வாங்க, நாலு விசில் வந்த பிறகு வெயிட் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்குது. எப்படி தெரியும்னா, இங்கே பாருங்கள், ஒரு ஃபோக் வச்சு குத்தி பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், அதுக்காக தான் நான் தண்ணி கம்மியாக ஊற்றினேன். பாருங்கள், இந்த தண்ணி ஆறணுன்னு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். அதிகமாக தண்ணி சேர்த்திட்டோம்னா தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா மிக்சியில் நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணுங்க. அப்படி அரைப்படலைன்னா கொஞ்சமாக பால் சேர்த்தி கூட நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாங்க.
பாருங்கள், இது கூட சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்திட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்படி சர்க்கரை வேணான்றவங்க நீங்கள் தேன் கூட அரைச்ச பிறகு நம்ம சேர்த்திக்கலாம். நான் கால் கிலோ கேரட்டுக்கு நம்ம பேரிச்சம்பழம்லாம் சேர்த்திருக்கனால ஏற்கனவே இதில் இனிப்பு இருக்கும். அதனால் நான் நாலு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் சேர்த்துறேன். நாலு நாலரை ஸ்பூன்ஸ் மட்டும் சேர்த்திருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட் எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்ச பிறகு நான் பால் சேர்த்தி தாங்க அரைச்சிருக்கேன். ஃபுல்லாக தண்ணி எதுவும் சேர்க்கல. அந்த இருந்த அந்த கேரட்டோட இந்த இருக்கிற பாலெல்லாம் சேர்த்தி தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதிலே நம்ம சேர்த்திக்கலாம். இந்த பால்லே வேணும்னா நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் கூட பால் சேர்த்தி கலக்கி ஊற்றிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ரெண்டு டம்ளரில் சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு டம்ளரில் சர்வ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த கால் கிலோ கேரட்டு அரை லிட்டர் பால் எடுத்ததுக்கு அஞ்சு டம்ளர் கிடச்சிருக்கு. பாருங்கள், மீதி உள்ள இருக்குது. நான் எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த பாதாம் முந்திரியை மேலே கார்னிஷ்காக தூவிக்கலாம்.
அருமையான நல்ல டேஸ்ட்டான ஹெல்த்தியான கேரட் மில்க் ஷேக் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ Summer ஸ்பெஷலுக்கு நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியும் கூட, பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் குடிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கூலிங்காக வேணும்னா நீங்கள் கூலிங்க்கு ஐஸ் க்யூப் கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் கூட வச்சுக்கலாங்க. இப்போ Iftaar ஸ்பெஷலில் கூட நீங்கள் செஞ்சு குடிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.